ஃபோன் அடிச்சிருந்தியாமா?
நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்களா?
யாரு?
நீங்கள்
தம்பி அண்ணன் வெளியே நிற்கமா சொல்லு.
இல்லை இப்போ ஏன்னா நம்ம சேல்ஸில் இது கிடைக்க மாட்டேங்கண்ணே.
ஆ, சர்வீஸில் கிடைக்க மாட்டேங்கா?
தேவமாக இருக்குன்னே கொடுக்க மாட்டேங்காண்ணே. இது என்னண்ணே நியாயம்?
என்ன தேவமா இருக்குன்னு கொடுக்க மாட்டேங்கான்னா ஏன் அப்படி? என்னாச்சு அப்படி
மார்க் என்ன கம்மியாக எடுத்தேன், இப்போ இதில் அதிகமாக எடுத்தவங்களும் கிடைக்கலண்ணா எப்படிண்ணா தேவமாக இருக்குது?
அப்படிங்க?
அவ்வளோவாங்க நாங்கள் இதாக இருக்குது.
இல்லைல்ல, நம்ம நம்ம அவங்களுக்கு திடீர்னு கோட்டா கிட்டா இருக்கும். அப்போ அவங்க நீ என்ன குரூப் அப்ளை பண்ணீங்க?
நான் பிஎஸ்சி IT apply பண்ணியிருந்தோம்ண்ணே. இது சிஎஸ்சி, பிஎஸ்சி சிஎஸ்சி.
ஆ ஆ சரி.
அது ரெகுலரில் கூட போடலண்ணே, நான் இது செல்ஃபில் தான் போட்டிருந்தேன்.
சரி, உங்களுக்கு எப்படி கிடைக்கல அப்படின்னு சொல்லுதீங்க நீங்க?
இப்போ ஏன்னா நான் எவ்வளோ நேரம் அங்கே போய் நின்று தெரியுமா? நான் காலையில் எங்கள் அப்பா கூப்பிட்டு எங்கள் அப்பா போட்டு என்ன ஆச்சு இவ்வளோ நேரம் நிற்க விடுத அப்படி இப்படின்னு. அது நான் அதுக்கப்புறம் என்னோட மார்க் கூட எடுத்தோம் குறைய எடுத்தவனே அங்கே சேர்ந்துருக்காமுண்ணே.
ஆ ஆ ஆ. அப்படிங்க எத்தனை மார்க் எடுத்திருந்தாமா அவன்?
அவன் 330 எவ்வளோ தாம்ண்ணே.
சரி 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 சரி.
அவனுக்கே அங்கே ஒரு குரூப் கிடச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன விடுங்க, இன்னொரு பிள்ளை நல்ல மார்க்லாம் 500க்கு மேலே எடுத்த பிள்ளைகள்லாம் தேவை மாதிரி பிள்ளைகள்லாம் எனக்கு தெரிஞ்ச பிள்ளைகள் அவளுக்கே அங்கே சீட்டு கிடைக்கலண்ணே.
ஆ ஆ ஆ ஆ. என்ன சொல்லுதாங்க?
ஏன்னா சீட்டு இருங்க சொல்லுதான் சொல்லுதான்னு சொல்லிட்டு கடைசியில் ஒன்றுமே சொல்லலைன்னா எப்போ இது முடிஞ்சே போச்சு, இனிமேல் என்ன செய்ய முடியும்ண்ணா? ஒரு வருஷம் எங்களுக்கு வயசா.
கரெக்ட் தான்.
நான் அந்த காலேஜை நம்பி இருந்து வேறு காலேஜும் போடல.
ஆ ஆ. இப்போ வேற காலேஜில் எதுவும் அட்மிஷன் இல்லையோடா?
வேறு எங்கேனா போட இப்போ முக்கால்வாசி இடத்துல அட்மிஷனும் முடிஞ்சு போச்சு. நான் இந்த காலேஜை நம்பி தான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
கடைசி இப்படி ஜாதியை பார்த்து இப்படி முடிச்சு விட்டாங்கன்னா என்ன செய்ய?
அப்படி நம்ம சரி, நீ எதுவும் வருத்தப்படாத. நம்ம அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணுவோமே. நீ சரி, நான் அது என்ன பதில் சொல்ல தெரியல உனக்கு. அண்ணன் கண்டிப்பா அது வந்து உனக்கு ஏதாவது பார்த்து சொல்லுவேன். நீ நம்ம காலேஜுக்கு போவோம் சரியா?
ஆ
என்ன நீ நீ எதுவும் நினைக்காதீங்க. ஏன்னா என்கிட்ட இதே மாதிரி ஏற்கனவே 2-3 பேர் சொன்னாங்க.
ஆ
நீ இப்போ தான் என்கிட்ட சொல்லுத. நான் ஏன்னா என்ன 570 500 எத்தனை மார்க்குடா?
ஆ ஆ 575ண்ணே அந்த பிள்ளை.
575?
575க்கு எந்த காலேஜிலனா கொடுக்காம இருப்பான்லே. அந்த பிள்ளை தேவைமான்னு சொல்லி சேல்ஸில் கொடுக்கலண்ணே.
ஆ ஆ. அந்த பொண்ணு என்ன குரூப் போட்டுச்சுமா?
அந்த பிள்ளை என்ன குரூப் போட்டுச்சுன்னு கரெக்டாக தெரிலண்ணே.
ம் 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 ம்.
இந்த மாதிரி இது சிஎஸ் தான் போட்டுச்சுன்னு நினைக்கேன். அது அந்த பிள்ளை ரெகுலரில் போட்டுச்சு.
அப்படியா?
அது அப்படி இருந்தாலும் 575 மார்க்குக்கு யாருன்னா கொடுக்க மாட்டேம்பாங்க.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
எந்த காலேஜில் சொல்லுவாங்க?
ம் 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 ம்.
சரி நம்ம ஊர் நம்ம இதுலேயே பார்த்தா சிஎஸ்சி காலேஜ் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி நானும் சரி போட்டேன். அந்த பிள்ளை என் கூட தான்.
அந்த அந்த பொண்ணு தேவமாரு தானே? நல்லா தெரியுமா உனக்கு?
ஆமாண்ணே. ஆ ஆமாம்.
அப்படியா? உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும்ண்ணே.
சரி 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 சரி. நம்ம இது எதுக்காக ஏதாவது ஒன்று லைன் பண்ணுவோம் தம்பி. நீங்கள் வேறு ஏதாவது காலேஜில் அட்மிஷன் போடுங்க தம்பி. இனிமேல் நடக்காத மாதிரி பார்த்துக்கிடுவோம்.
சரிண்ணே.
என்ன நீங்கள் எப்படி வேறு காலேஜில் சேர்ந்துடலாமா எப்படி?
ஆ ஆ பார்க்கமுண்ணே.
இப்போ லேட்டாக ஆகிட்டுலண்ணா, அட்மிஷனே ஓப்பனில் இருக்கான்னு தெரியல, ஆன்லைனில் பாதி இதில் ஓப்பனே இல்லை.
சரி, வேற அப்ப நீங்க ஏதாவது சதக்கு அந்த மாதிரி காலேஜ்ல ட்ரை பண்ண வேண்டியதானே?
இப்போ அடுத்து வேறு வழியில நான் இதான் பெஸ்ட்டு காலேஜ்னு சொல்லி இது பின்னாலேயே லாஞ்சிட்டு கிடந்தேன். 2-3 நாள் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போய் அங்கே இருந்திருக்கேன். ஒரு இதாகலண்ணே.
அங்க ஒண்ணு மட்டும் தான் அப்படி வச்சிருக்காங்களா இல்ல எல்லாருமே அப்படி வச்சிருக்காங்களா தம்பி? நான் கேட்கணும்னு தப்பா நினைக்காத, பொதுவா கேட்கேன்.
ஆ ஏன்னா
நீ மட்டும் தான் அப்படி நிக்கியா இல்ல நிறைய பேர் அப்படி நிக்காங்களா?
இல்லைண்ணே, ஏன்டா அந்த பிள்ளை கூட சொன்னிச்சு இப்படி நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், எனக்கே கிடைக்கல, ரெகுலர் தான் போட்டேன் அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னொரு பையனும் அப்படி தான்.
ம்.
அப்போ தனியாக தேவை மார்க்குன்னு சொல்லிட்டு என் சீட்டே கொடுக்கல.
ஆ ஆ
இது எப்படிண்ணே?
ஆ ஆ ஆ அப்படி பண்ணுதாங்கண்ணே.
ஆ இங்கே எனக்கு தெரிஞ்ச கிட்ட ஒருத்தன் இருக்காமண்ணா, அவன் என்னோட 10-15 மார்க் கம்மி தான்.
ஆ
அவன் ஏதோ ஒரு குரூப் சேல்ஸில் தான் போட்டிருக்கான்.
சரி.
ஆளை கூட்டு போயிட்டு இறங்குனா மட்டும் உடனே கொடுக்காங்க. அப்போ நம்ம மட்டும் எப்படிண்ணே?
ஆளை கூட்டு எந்த ஆளை கூட்டு போய் இறங்குனாங்க?
ஏதோ நம்ம ஏதோ கட்சி ஆள் அந்த மாதிரி பிரதர் கிதர்னு கூட்டு போயிட்டாங்கன்னா உடனே கொடுத்துட்றாங்க. அப்போ நம்ம மார்க் எடுத்தோம்னா என்ன செய்ய முடியும்?
ஆ, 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 ஆ. அது அவன் அந்த பையன் வாழ்க்கையே நம்ம நல்லா இருக்கணும்னு யோசிக்கணும். ஆனா உங்களுக்கு அவங்க கொடுக்காம விட்டது வந்து ஒரு காரணமா சொல்லியிருக்கணும்.
ஆ ஏன்னா இப்போ ஸ்கூலில் சொல்லுவாங்க கேஸ்ட்டு பார்க்காதீங்க, அது பார்க்க, இப்போ காலேஜில் பார்க்காங்க, அது தப்பு கிடையாது. ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கு இவ்வளோ இவ்வளோ லிமிட்டுன்னு இருக்குல்லண்ணே, அந்த கேஸ்ட்டுக்கு எடுக்கணும்ல.
ஆ, ஆ, ஆ.
அப்போ அதையும் எடுக்காமல் அதையும் இன்னொருத்தன் நல்ல பெரிய ஆளோட வந்தோம்னா அவனுக்கு கொடுத்தா இது எப்படி?
ஆ, ஆ, ம், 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 ம்.
இப்போ மார்க் எடுத்தவங்களுக்கு மார்க் எடுக்காதவங்களுக்கு என்னென்ன வித்தியாசம்?
நீ அது எதுவுமே நினைக்காத தங்கம். நம்ம எப்படியாவது வேற காலேஜ் வந்து நம்ம சேர்ந்து படிப்போம். நீ எதுவும் ஒன்றும் நினைக்காதீங்க, சரிங்களா?
இப்போ பட்டுன்னு எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் எனக்கு வேஸ்ட்டு தானே. இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய முடியும்?
அண்ணனுக்கு புரியுது.
ஒரு வருஷம் என்னத்துக்கு?
நம்ம எனக்கு இன்னைக்கு எங்களுக்கு இன்னைக்கு தான் அந்த தகவல் தெரியுது. நம்ம கண்டிப்பா மேற்கொண்டு இத மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதை அவ்வளோத்தையும் பார்த்துருவோம், சரியா?
ஆ சரிண்ணே,
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ எதுவுமே நினைக்காத. நம்ம இதுக்கான முடிவு வந்து நம்ம டக்குன்னு எடுப்போம். நீங்க வந்து வேற காலேஜ, இந்த காலேஜை நம்பாதீங்க.
ஓகேண்ணே, போடுறேன். ஆ
நீங்க வந்து வேற காலேஜ்ல ஏதோ அட்மிஷன் கிடைக்குமா பாருங்க. அதுல அட்மிஷன் எதுக்கு எதுவும் ரெக்கமெண்ட் வேணும்னா நீங்க சொல்லுங்க. நம்ம யாரையாவது பிடிச்சி உள்ள போறதுக்கு வழி பார்ப்போம், சரிங்களா?
சரிண்ணே. ஆ
சரி தம்பி, சரி தம்பி, நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
நான் இது பெஸ்ட்டு காலேஜ், நல்ல காலேஜ், இதில் டாப் ஒன்று இருந்துச்சுன்னு சொல்லி தான் நான் இது பின்னால் லாந்திட்டு இருந்தேன். சரி எப்படியும் எடுத்துடலாம் அப்படிங்கிற இதில் அதுக்காக தான் நான் மற்ற எதுவும் காலேஜும் போடலை இது பண்ணி.
ஆ, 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 ஆ.